என்ன சின்னம்மா, என்ன தேடிட்டு இருக்கீங்க?
வேற என்ன, எல்லாருடைய ஜாதகத்தையும் இதில் தான் வச்சிருந்தேன். இதுல மாறன் ஜாதகமும் வெற்றி ஜாதகமும் இருக்கு. மலர் ஜாதகத்தை மட்டும் காணோம். அதைத்தான் தேடிட்டு இருக்கேன்.
அதை எதுக்கு இப்ப தேடுறீங்க?
நம்ம குடும்ப ஜோசியர் ஊர்ல இருந்து வந்துட்டாராம், அதான் வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன். அவர்கிட்ட காட்டதான் ஜாதகத்தை தேடிட்டு இருக்கேன். தோ இருக்கு, எடுத்துட்டேன்.
இந்த பேப்பரா?
வெறும் கட்டத்தை மட்டும்தான் கொடுத்து பார்க்க சொல்லிவிட்டேன். இதுதான் அது.
சித்தி, ஜோசியர் வந்துட்டாரு.
அவர் குடிக்க மோர் கொடு, இதோ நான் வந்துடுறேன்.
ஆ.
கோவில்லேருந்து வந்ததும் முதல் விஷயமா மாறன் விஷயத்தை தான் கேள்விப்பட்டேன். மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது.
என்ன செய்யறது, போகணும்னு விதி இருந்திருக்கு, போயிட்டான். கடவுள் எங்களை இப்படி சோதிக்கும்னு நாங்கள் நினைக்கவே இல்லையே.
ஐயா, இந்தாங்க மோரு.
இல்லம்மா, இன்னைக்கு ஒரு பொழுது நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன், வேண்டாமா.
வாங்க ஜோசியரே.
ம்.
ஆ, வணக்கம்மா.
வணக்கம்.
மாறன் விஷயத்தை கேள்விப்பட்டதும் மனசே கேட்கலம்மா. கல்யாணத்தன்னைக்கு இப்படி ஒரு அபசகுணம் நடந்திருக்கே, கடவுள் ஏன் தான் இப்படி சோதிக்கிறான்னு தெரியல.
என்ன பண்றது ஜோசியரே, எல்லாம் எங்க தலையெழுத்து. நீங்க இருந்திருந்தா உங்ககிட்ட ஜாதகத்தை காட்டி பொருத்தம் பார்த்து எல்லா ஏற்பாடும் பண்ணியிருப்போம். நீங்க காசிக்கு போனதுனாலதான் வேற ஒருத்தர்கிட்ட காட்டி பொருத்தம் கேட்டோம். அதான் தப்பாயிடுச்சு.
ஆமா, எங்க பொண்ணு பார்த்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணீங்க? பொண்ணு உள்ளூரா வெளியூரா?
எல்லாம் உள்ளூர் தான். நம்ம நாட்டரசனுடைய பழைய கூட்டாளி ராசதுரை இருக்கார்ல, அவர் மக மலரை தான் சம்பந்தம் பேசணும்.
ஆ, அவர் மகளையா?
என்ன ஜோசியரே, என்னாச்சு?
அந்த பொண்ணோட ஜாதகம் இருக்கா?
இதோ கையோட வச்சிருக்கேன், இந்தாங்க.
இதுதாம்மா, இதே ஜாதகம்தான். மாறன் கொண்டு வந்தது இதே ஜாதகம்தான்.
என்ன ஜோசியரே, என்ன சொல்றீங்க?
அம்மா, மாறன் இதே ஜாதகத்தை என்கிட்ட கொண்டு வந்தாம்மா. மாறன் ஜாதகத்துக்கும் இந்த ஜாதகத்துக்கும் பொருத்தம் பார்த்து நான் தான் ஜாதக பலனை சொன்னேன்.
என்னன்னு சொன்னீங்க ஜோசியரே?
ரெண்டு ஜாதகத்துக்கும் பொருத்தம் இல்லைன்னு சொன்னேன். பொண்ணோட ஜாதகத்தால மாப்பிள்ளையோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொன்னேன். அதனால இந்த கல்யாண பேச்ச இத்தோட விட்டுடுங்கன்னு சொன்னேன். யாரும் உங்ககிட்ட வந்து சொல்லலையா? நான் மட்டும் காசிக்கு போகாம இருந்திருந்தா அந்த கல்யாண ஏற்பாடை நடக்கவே விட்டுருக்க மாட்டேன். நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் ஏம்மா இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணீங்க?
எங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது ஜோசியரே. தெரிஞ்சிருந்தா உங்க வார்த்தையை மீறி நாங்க எப்படி ஏற்பாடு பண்ணுவோம்?
மாறனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சும் அதை மீறி கல்யாணம் ஏற்பாடு பண்ண விட்டுருக்கான்.
எல்லாம் இருக்கட்டும், பிறகு எப்படி வேற ஒரு ஜோசியர் எல்லா பொருத்தமும் இருக்குன்னு உங்ககிட்ட சொல்ல முடியும்?
பொருத்தம் இருக்குன்னு சொன்னாரா? அம்மா, எனக்கு தெரிஞ்ச ஜோதிட சாஸ்திரப்படி சத்தியமா சொல்றேன், ஜோதிடம் சரியா தெரிஞ்ச எந்த ஒரு ஜோசியரும் அப்படி ஒரு பலனை சொல்ல வாய்ப்பே இல்லை. இதுல ஏதோ ஏமாத்து வேலை நடந்திருக்கு. அது என்னன்னு விசாரிங்கோ. யாரோ உங்களை நன்னா ஏமாத்திருக்கா. அதை யாருன்னு கண்டுபிடிங்கோ. மறுபடியும் சொல்றேன், மாறனுக்கும் மலருக்கும் கல்யாண பொருத்தம் கிடையவே கிடையாது. அதையும் மீறி எல்லா ஏற்பாடும் நடந்ததுனாலதான் மாறனோட உயிரே போயிருக்கும்னு நான் சொல்றேன். ஒரு உயிரோட யாருமா அப்படி விளையாண்டது? ஜாதகத்தை யாரு அம்புட்டு லேஸ்ல எடுத்துக்கிட்டது? முதல்ல அதை யாருன்னு கண்டுபிடிங்க. தேவைப்பட்டா நீங்க கூப்பிடும் போதெல்லாம் சாட்சி சொல்ல நானே வரேன். வரேங்கய்யா.
ஆ வாங்க.
பாத்தீங்களா சின்னம்மா, முழு பூசணிக்காவை யாரும் சோத்துல மறைச்சிருக்காங்க. அது யாருன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும்.
கடவுளே, இது என்ன புது பிரச்சனையா இருக்கு? இது எங்கே போய் முடியும்னு தெரியலையே.
அப்போ ஜாதகம் பொருந்தாதுன்னு மாறனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. வெற்றியும் மாறனும் சேர்ந்து எல்லா உண்மையையும் மறைச்சிருக்காங்க.
அது மட்டும் இல்ல, ஜாதகத்தை மாத்தி வச்சு பொருத்தம் இருக்குன்னு சொல்ல வச்சு பித்தலாட்டம் பண்ணிருக்காங்க. அது முதல்ல யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
சின்னம்மா, எனக்கு தெரிஞ்சு பித்தலாட்டம் பண்ற அளவுக்கு மாறனுக்கு தைரியம் கிடையாது. இது எல்லாத்தையும் பண்றதுக்கு யாரோ அவனுக்கு தைரியம் கொடுத்து தூண்டி விட்டுருக்காங்க. அதனால்தான் அவன் அப்படி பண்ணியிருப்பான்.
ஆமா சித்தி, நம்ம வீட்டு பயலுக்கு இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் ஏமாத்த தெரியாது. வேற யாரோ அவனை பின்னாடி இருந்து ஆட்டி வச்சிருக்கணும். அதை யாருன்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும்.
யாரா இருக்கும்?
வேற யாரு, அந்த மலர் தான் அப்படி பண்ணியிருக்கணும். அவ சொல்லி கொடுத்துதான் மாறன் தன்னோட ஜாதக விஷயத்துல பொய் சொல்ல சம்மதம் தெரிவிச்சிருக்கணும். எல்லாத்துக்குமே காரணம் அவதான். தெரிஞ்சிருந்தும் என் புள்ளைய கொன்னவ அவதான்.
கேக்குறேன்னு கோச்சுக்காதீங்க சின்னம்மா. மலர் தான் இப்படி பண்ணிருப்பான்னு எப்படி இவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
நேத்து செல்வி வீட்டுக்கு வந்தப்ப நீங்க அவகிட்ட மலர் கூட சேராத, அவ ராசி உனக்கு ஒட்டிக்க போகுதுன்னு சொன்னீங்கல்ல?
ஆமா சொன்னோம். ஆனா எங்க அவ எங்களோட வார்த்தைக்கு மரியாதை கொடுத்தா? மறுபடியும் இன்னைக்கு காலையில ஹாஸ்டல் போற வரைக்கும் அவ கூட தானே ஓட்டிட்டு இருந்தா.
சரி சித்தி, நீங்க சொன்ன மாதிரி தான் நாங்க பேசிட்டு போனோம். அதுக்கு என்ன இப்போ?
நீங்க போனதுக்கு அப்புறம் செல்வியும் மலரும் பேசினது என் காதுல விழுந்துச்சு.
ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்க?
எனக்கு இந்த ஜோசியம் ஜாதகம் இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை செல்வி. எல்லாத்துக்கும் என் ராசி தான் காரணம்னு அவங்க நினைக்கிறதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது செல்வி.
மலர் தனக்கு ராசி நட்சத்திரம் ஜாதகம் இதுலெல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா. பொதுவா நம்பிக்கை இல்லாதவங்க தான் இந்த மாதிரி பித்தலாட்டம் பண்ண தூண்டி விடுவாங்க. அத வச்சுதான் சொல்றேன், மாறனை தூண்டி விட்டது மலராதான் இருக்கணும்.
கரெக்ட் சின்னம்மா, நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. நம்பிக்கை இல்லாதவங்க தான் எதையும் செய்யறதுக்கு தூண்டி விடுவாங்க. இந்த ஜாதக விஷயத்துல என்ன நடந்திருக்குன்னு நான் சொல்றேன். நம்ம ஜாதகம் பொருத்தம் பாக்குறதுக்கு முன்னாடியே ஒரு சேஃப்டிக்காக மாற மலரோட ஜாதகத்தை எடுத்துட்டு போய் தன்னோட ஜாதகத்தோட சேர்தான்னு பொருத்தம் பார்த்திருப்பான். ஜோசியர் ஜாதகம் பொருத்தம் இல்ல, அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ செத்துருவேன்னு சொல்லிருப்பாரு. அந்த விஷயத்த மாற மலர்கிட்ட சொல்லிருப்பான். அதுக்கு அவ கவலைப்படாத மாறா, நீ ஜாதகத்தெல்லாம் நம்பாத, நமக்கு நம்ம லவ் தான் முக்கியம், அதனால உன் வீட்ல பொருத்தம் பார்க்கும்போது ஜாதகத்தை மாத்தி வச்சிடுன்னு அவ தான் ஐடியா கொடுத்துருக்கணும். காதலியோட வார்த்தைய தட்டவும் முடியாம, பெத்தவங்க கிட்ட உண்மையும் சொல்ல முடியாம ரிஸ்க் எடுத்து அமைதியா எல்லாத்தையுமே பண்ணிருக்கணும். கடைசியில ஜாதகத்துல இருக்கிற மாதிரி மாற செத்து போயிட்டான். இதுதான் நடந்திருக்கணும்.
அப்போ கல்யாணம் நடந்தா மாறன் செத்துருவான்னு மலருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கோன்னு சொல்றியா?
கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
அடி சண்டாளி, எல்லாம் தெரிஞ்சு புட்டு என் தம்பிய கொன்னு புட்டாளே, இவெல்லாம் நல்லா இருப்பாளா?
ஏன் சின்னம்மா எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்ப தைரியமா இதே வீட்டுக்குள்ள இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்காளே, அவளை என்ன பண்றது?
என் மகனை கொன்னவ இனி ஒரு நிமிஷம் என் வீட்டுக்குள்ள இருக்க கூடாது. இப்பவே கழுத்தை பிடிச்சு அவங்க அப்பா வீட்டுக்கு துரத்தி விடுறேன். பவுனு எங்க அவ?
அவ எங்க இருப்பா? பாம்பு பொந்துக்குள்ள அடைஞ்ச மாதிரி அந்த ரூம்குள்ளதான் இருப்பா.
இன்னைக்கு அவளு எந்திரிடி, எந்திரின்னு சொல்றேன்ல. ஏண்டி உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் மகனை கொன்னுட்டு இதே வீட்டுக்குள்ள ஒய்யாரமா உட்கார்ந்துட்டு இருப்ப?
அத்தை,
உன்னை கல்யாணம் பண்ணா மாறன் செத்துருவான்னு தெரிஞ்சிருந்தும் அவனை நீ கல்யாணம் பண்ண தூண்டி விட்டுருக்கல்ல.
உனக்கு எம்பிட்டு நெஞ்ச அழுத்தம் இருந்திருக்கும்.
என்ன பாக்குற? மாறனுக்கு உனக்கும் ஜாதக பொருத்தமே கிடையாது. உன்னை கல்யாணம் பண்ணா மாறன் செத்துருவான் தான் உன் ஜாதகத்துல இருக்கு. இது உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும். ஆனா அதை மறைச்சு ஜாதகத்தை மாத்தி பித்தலாட்டம் பண்ண வச்சு கடைசியில மாறனே கொன்னுட்டியேடி. நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
அண்ணி, நான்
ஏய் நடிக்காதடி, நீ யாருன்னு எனக்கு தெரியும். ஜாதகம் ராசி இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னவ தானே நீ. நீதான் மாறனை தூண்டி விட்டுருக்கணும். இனிமே ஒரு நிமிஷம் நீ இங்க இருக்க கூடாது. இப்பவே உன்னை உங்க அப்பா வீட்டுக்கு கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுறேன். வாடி வா
அத்தை, நான் சொல்றத கேளுங்க.
வான்னு சொல்றல, போடி வாடி. ஒண்ணுமில்லாததெல்லாம் என் பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து அவனை கொன்னு புட்டியடி சண்டாளி.
அத்தை,
இனிமே நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது, வெளியே போ.
அத்தை.
ஐயோ மலரே,
என்ன மலரு, உன்னை பார்க்கலாம்னு வீட்டுக்கு வந்தா இப்படி ஒரு காட்சியா? இதை பார்க்கவே கோடி கண்ணு வேணும் போல இருக்கே.
மலரே எந்திரி, மலரே எந்திரி, ஏந்திரி.
ஆத்தா அன்புக்கரசி, என்னம்மா ஆச்சு? எதுக்காக இந்த பிள்ளை இப்படி கொண்டு வந்து தள்ளி விடுறவ?
மாமா, இனிமே இவளுக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. பொட்டி எடுத்துக்கிட்டு பிறந்த வீட்டுக்கே நடைய கட்ட சொல்லுங்க.
என்னம்மா ஆச்சு? எதுக்காக நம்ம மலர் வீட்டை விட்டு வெளியே போகணும்?
என்ன பிரச்சனை? எதுக்காக எங்க வீட்டு பொண்ணை இப்படி சித்திரவதைப்படுத்துறிய?
அவ பண்ண காரியத்துக்கு அவளை என்ன வேணும்னாலும் பண்ணலாம். வெளியே போன்னு சாதாரணமா விட்டுட்டோமேன்னு சந்தோஷப்படுங்க.
ஏம்மா மலரு, என்னாச்சுமா? அப்படி நீ என்னதான் பண்ண?
ஈஸ்வரி, நாட்டரசன் வீட்டுல இல்லாத நேரம் தயவு செஞ்சு எந்த பிரச்சனையும் கிளப்பாதீங்க. முதல்ல மலரை உள்ள கூட்டு போங்க.
ஐயா, நீங்க இந்த விஷயத்துல தலையிடாதீங்க. இவளை எங்களால மன்னிக்கவே முடியாது. இனிமே இவ இந்த வீட்ல இருக்க கூடாது.
இங்க பாருங்க, உங்க தம்பிக்கு போன் பண்ணி வர சொல்லி உங்க மருமகளை நீங்களே கூட்டிட்டு போங்க. போதும், இன்னியோட எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம்.
ஐயோ,
அப்படி என்னங்க பெருசா நடந்தது?
அது உங்க மாமா வரட்டும், அவர்கிட்டயே மொத்தமா சொல்லிக்கிறோம். ஒவ்வொருத்தர்கிட்டயா சொல்லிட்டு இருக்க முடியாது.
மா, நீ முதல்ல மாமாக்கு போனை போட்டு வர சொல்லு.
அம்மா வேணாம்மா, யாருக்கும் போன் பண்ண வேணாம்மா, சொன்னா கேளுங்க.
இந்தாம்மா.
ஐயா, நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. நீங்க போன் போட்டு வர சொல்லுங்க, வந்து இவள கூட்டிட்டு போக சொல்லுங்க.
மா, இதை புடிமா.
நம்ம தங்கப்பாட்டி அண்ணன் சொன்ன 5 ஏக்கர் நிலம் இருக்குல்ல, அது ரொம்ப நல்ல செழிப்பான இடமா தெரியுது எனக்கு.
ஆமாம், அப்படியா?
ஆமாம், உங்களுக்கு டைம் எப்போ கிடைக்குதுன்னு சொன்னீங்கன்னா நம்ம போய் நேராக பார்க்கலாம்.
ஆ, ஒரு நிமிஷம்.
ஆ, பேசுங்க.
அழகு
துரை, நான் அக்கா பேசுறேயா?
சொல்லுக்கா.
நீ இப்ப எங்க இருக்கிற?
நானும் நாட்டரசனும் பரணி வரைக்கும் போயிட்டு வரலாம்னு போகிறோம். என்ன விஷயம்?
வந்து உன்னோட
என்னன்னு சொல்லுக்கா.
அது ஒண்ணும் இல்ல, மலரை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அவளை கட்டி கொடுத்த இடத்துல அவ எப்படி இருக்கான்னு பாக்கலான்னு நானும் அழகரும் நாட்டரசன் வீடு வரைக்கும் வந்தோம்.
அங்கேயா?
வந்த இடத்துல சின்ன பிரச்சனை. உங்க வீட்டு பொண்ண கூட்டிட்டு போங்க அது இதுன்னு என்னென்னமோ சொல்றாங்க.
அக்கா, உன்னை யார் அங்கே போக சொன்னது? நீ அங்கே போய் ஏதாச்சும் பேசி பிரச்சனை பண்ணியாக்க?
ஐயோ சத்தியமா இல்லடா, நான் வாயே திறக்கல. வேற ஏதோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. உன்னை வந்து மலரை கூட்டிட்டு போக சொல்றாங்க.
நீ வாயை திறக்காம அங்கே என்ன பிரச்சனை வரப்போகுது?
ஏய், நான் தான் சொல்றேன் இல்லையா, நான் ஒண்ணுமே பண்ணல, சும்மாதான் இருந்தேன்.
நான் உடனே வர்றேன், போன வை.
வந்துருவியா?
வந்துடுறேன் வையே.
என்னாச்சு துரை?
வீட்டில் ஏதோ பிரச்சனை போல இருக்கு, உடனே வந்து மலரை கூட்டு போக சொல்கிறாங்களாம்.
என்னது, மலரை கூட்டிட்டு போக சொல்கிறாங்களா? அப்படி என்ன பிரச்சனை? என்கிட்ட எதையுமே சொல்லலையே. இரு, நான் என்னன்னு கேட்குறேன்.
வேணாம் வேணாம் நாட்டரசா, நேரில் போய் என்னன்னு விசாரிச்சுக்கலாம். எங்கள் அக்கா போயிருக்குல்ல, அதான் ஏதாவது ஏழரை போயிட்டு இருக்கும், நேரில் பார்த்துக்கலாம்.
மாப்பிள்ள, வண்டியை வீட்டுக்கு திருப்பியா?
மாமா சரிங்க மாமா.
ஜோசியரே, நீங்க கூட குறைய எதுவும் சொல்ல வேணாம். எங்க கிட்ட என்ன சொன்னீங்களோ அத மட்டும் சொன்னா போதும்.
ஆகட்டுமா.
ஆஹா, இன்னையோட மலர் கல்யாண வாழ்க்கை பனாலா? சூப்பரு. மாமா வரட்டும், அவரை உசுப்பேத்தி மலரை வீட்டுக்கு கூட்டு போக வைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் தான் புது மாப்பிள்ள.
சித்தப்பாவோட வண்டி வருது.
வாங்க மாமா.
ராசதுரை வாயா, இப்படி உக்காரியா?
இருக்கட்டும்.
அட வாயா, உக்காரியா.
இல்லையா, இருக்கட்டும்.
வாங்க ஜோசியரே.
வணக்கம் நாட்டரசா.
வாங்கக்கா. அன்புக்கரசி, எதுக்காக உடனே வாங்கன்னு ஃபோன் பண்ணீங்க?
அப்பா, இனிமே இவளுக்கு நம்ம வீட்ல இடம் கிடையாது, அவ்வளவுதான்.
ஈஸ்வரி, வார்த்தையை கூட குறைய விடாம என்ன பிரச்சனைங்கிறத மட்டும் சொல்லு. தேவையில்லாம எதுவும் பேசாத. என்ன பிரச்சனை? எதுக்காக மலரை வீட்டை விட்டு போக சொல்றீங்க?
மாறன் செத்ததுக்கு முழுக்க முழுக்க காரணமே இவதாங்க.